இதுல நாம கவனிக்க வேண்டிய, நாம் படிப்பினை பெற வேண்டிய சில வசனங்கள், அதனுடைய பின்னணிகள் நம்முடைய ஈமானையே மெருகூட்டக்கூடிய வகையிலே, நம்முடைய ஈமானை நாம் உரசி பார்த்து இந்த இஸ்லாத்திலே நாம் எந்த அளவுக்கு உறுதியோடு இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே புடம் போட்டு பார்க்கக்கூடிய சில வசனங்களுடைய பின்னணிகளும் அமைந்திருக்கிறது. அந்த வசனங்களை நம்ம நேரடியா படிக்கும் போது அதுல அந்த அளவுக்கான விளக்கத்தை நம்மால பெற முடியாவிட்டாலும் அதனுடைய பின்னணிகளை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு படிப்பினையை அந்த பின்னணிகள் சொல்லக்கூடிய சில வசனங்களையும் பார்க்கிறோம். அதுல ஒரு வசனம் திருமறை குரானிலே ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனம். அதுல இறைவன் சொல்லி காட்டுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, உங்களுடைய சப்தங்களை நபியினுடைய சப்தத்தை விட நீங்கள் உயர்த்தாதீர்கள். ஒலா தஜ்ஹரு, நீங்கள் அவரிடத்தில் சத்தமிட்டு பேசாதீர்கள். லஹூ பில் கௌலி கஜஹ்ரி பாலிக்கும் லி பாயிலா, உங்களில் சிலர் சிலரிடத்திலே எப்படி சத்தமிட்டு பேசுவீர்களோ அது போல இந்த தூதரிடத்திலே நீங்கள் சத்தமிட்டு பேசாதீர்கள். அன் தஹ்பத அமாலுக்கும் வான்தும் லா தஷ்உரூன், ஒருவேளை நீங்கள் அது போன்று சத்தமிட்டு பேசினால் நீங்கள் அறியாத நிலைமையில் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடும் என்று இறைவன் சொல்கிறார். அப்ப இந்த வசனத்தை படிக்கும்போது இதிலிருந்து பெறக்கூடிய கருத்து என்ன? நபிக்கு முன்னாடி சத்தம் போட்டு பேசக்கூடாது. அப்ப இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு பொருந்துமா? பொருந்தாது. ஏன்? நபி இல்லையே. நபி இருந்து நபி பேசும்போதுதான் நாம சத்தமிட்டு பேசக்கூடாது. அப்ப இது நம்மை பற்றி பேசல, நம்மை பற்றி குறிக்கல. அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த நபி தோழர்களை குறித்து இறைவன் சொல்கிறான், தோழர்களே, உங்களிடத்துல நபி இருக்கிறாங்க, அந்த நபி பேசும்போது என்ன பண்ணாதீங்க, நீங்க சத்தமிட்டு பேசாதீங்க அப்படிங்கிற அந்த கருத்தை உள்ளடக்கி இந்த வசனம் இருக்கிறது. இந்த வசனம் என்ன பின்னணியில இறக்கப்பட்டுச்சு, எதன் காரணத்தினால் இந்த வசனம் இறக்கப்பட்டது என்கிற செய்தியினை சஹீஹ் புகாரியில நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது செய்தியில நம்மால் பார்க்க முடிகிறது. என்ன சம்பவம் நடக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு சபையில இருக்கிறாங்க. அந்த சபையில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்கிறாங்க. இருக்கும்போது பனு தமீம் என்கிற குலத்தை சார்ந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வராங்க. வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க ஒரு கூட்டமா இருக்கிறோம், எங்களுக்கு நீங்க ஒரு தலைவரை ஏற்படுத்தி தாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக அவங்க வராங்க. வந்த உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா, அந்த கூட்டத்துல ஒருத்தரை கை காட்டி, இவர் என்ன பண்ணுங்க, தலைவரா நீங்க எடுத்துக்கங்க, இவரை எடுத்துக்கங்க அப்படின்னு கை காட்டுறாங்க. அபூபக்கர் சித்திக் அவங்க ஒரு ஆளை சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க இன்னொரு ஆளை சொல்றாங்க. இவங்க ஒரு ஆளை சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க இவரை தலைவரா எடுத்துக்கங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இப்ப இந்த இந்த மாதிரியான ஒரு செய்கை நடந்த உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உமர் அலி அவர்களை பார்த்து சொல்றாங்க, மா அரத்த இல்லா ஹிலாஃபி, நான் ஒரு தலைவரை சொல்லியிருக்கிறேன், பதிலுக்கு நீங்க ஒரு தலைவரை சொல்றீங்களே, நீங்க எனக்கு மாற்றமா ஏதாவது செய்யணும் என்பதற்காகத்தான் சொல்லியிருக்கிறீங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே உமர் அலி அவர்களுக்கு தாங்க முடியல, கோபம் க- கொப்பளித்தவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அமர்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடியே வாக்குவாதம் நடக்குது, ரெண்டு பேருமே மாறி மாறி பேசிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதருடைய சப்தத்தை தாண்டி அவருடைய சத்தம் போய்விடுகிறது. ஒரு கடுமையான ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது. அந்த நேரத்துல தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி, நபியினுடைய சப்தத்தை தாண்டி உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள் என்கிற வசனம் இந்த சம்பவம் தொடர்பாக தான் இறக்கப்பட்டது. இறக்கப்பட்ட உடனே என்ன நடக்குதுன்னா, உமர் அலி அல்லாஹு அவர்கள் அதற்கு பிறகு இந்த சம்பவம் இறங்கி இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு உமர் அலி அல்லாஹு அவர்கள் எப்படி மாறுறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. சொன்னா நபிகள் நாயகம் அவங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு திரும்ப கேட்கக்கூடிய அளவுக்கு அப்படி என்ன பண்றாங்க, குரலை தாழ்த்தி அவ்வளவு அமைதியா நபிகளார் இடத்துல அவங்க பேசக்கூடியவரா மாறிட்டாங்க அப்படின்னு அந்த செய்தியினுடைய இறுதியில வருது.